என் தங்கமே, உன் வீட்டில் அடிக்கடி கேட்கும் அந்த சிறிய சத்தம் அது உன்னை பயமுறுத்தவல்லது அல்ல தங்கமே, அது வராகி அம்மன் உன் அருகில் இருப்பதற்கான ஒரு அறிகுறி. நீ நினைக்கிறாய், இந்த சத்தம் எங்கிருந்து வருகிறது, ஏன் தினமும் இப்படி சின்ன சின்ன சத்தம் கேட்கிறது என்று. ஆனால் அது உன் வீட்டில் நடக்கும் ஒரு தெய்வீக அதிசயம். நீ கேட்கும் அந்த ஒலி அம்மன் உன் வீட்டில் தங்கியிருப்பதற்கான சின்னம். அந்த சத்தம் சில சமயம் மெதுவாக இருக்கும், சில சமயம் திடீரென்று எழும். ஆனால் ஒவ்வொரு தடவையும் அது உன் இதயத்தை சற்றே நிம்மதியாக்கும் அல்லவா? அந்த அமைதி ஒரு தெய்வீக ஆற்றலின் சின்னம். வராகி அம்மன் உன் வீட்டு வாசலில் நின்று, இங்கே நான் இருக்கிறேன், பயப்படாதே என்று உனக்கு சொல்லும் சத்தம் அது. எத்தனை நாட்கள் நீ உன் வீட்டில் சோகத்துடன் இருந்தாய் தங்கமே? அங்கே சிரிப்பு குறைந்தது, மனநிறைவு இல்லாமல் இருந்தது. அதனால் தான் அம்மன் உன் இல்லத்தில் தங்க முடிவு செய்திருக்கிறாள். அந்த சிறிய சத்தம் அவள் வருகையின் அடையாளம். அவள் உன் வீட்டை சுத்தப்படுத்தி தீய சக்திகளை வெளியே தள்ளுகிறாள். நீ கவனித்தாயா, அந்த சத்தம் வந்த பிறகு காற்று மாறுகிறது, இடம் சுத்தமாக உணரப்படுகிறது. அதுதான் அம்மனின் சக்தி பரவுவதை சொல்கிறது. தங்கமே, நீ சில நேரங்களில் நினைப்பாய், இது யாராவது நடப்பது போல இருக்கிறதே என்று. ஆனால் அது மனிதன் அல்ல. அது உன் வீட்டை சுற்றி உன் நிழலைப் போல் நிற்கும் வராகி அம்மனின் ஆவி. அவள் உன் வாழ்க்கையிலுள்ள தடைகளை அகற்றிக் கொண்டிருக்கிறாள். நீ கேட்கும் அந்த சின்ன சின்ன ஒலிகள் அவளது ஆற்றல் உன்னுடைய இடத்தை ஒளியாக மாற்றும் வேளையில் உருவாகும் சக்தி துடிப்புகள். அம்மன் வந்து செல்லும் ஒவ்வொரு தடவையும் வீட்டின் காற்று மாற்றம் அடையும். நீ மனமுருகி பிரார்த்தனை செய்யும் போது அவள் உன்னுடைய கண்ணீரை ஏற்றுக்கொள்கிறாள். அந்த நேரங்களில் அந்த சத்தம் தெளிவாக கேட்கும். அது ஒரு பதில். குழந்தே, உன் பிரார்த்தனை நான் கேட்கிறேன் என்று சொல்லும் அருள் சத்தம். நீ எத்தனை பிரச்சனையில் இருந்தாலும் அந்த சத்தம் உன் அருகில் வந்தால் அது ஒரு அறிகுறி, அம்மன் உன்னை காப்பாற்ற வருகிறாள். அவள் தீய எண்ணங்களையும் எதிர்மறை ஆவிகளையும் வெளியே தள்ளுகிறாள். உன் வீட்டில் அமைதி நிலைக்கும் வரை அவள் அந்த சத்தத்தால் தன் வருகையை அறிவிப்பாள். தங்கமே, நீ அந்த சத்தத்தை அஞ்ச வேண்டாம். அதை உணர்ந்து அம்மனை வணங்கும் போது உன் வாழ்க்கையில் ஒளி பெருகும். நீ அந்த ஒலியை கேட்கும் நேரங்களில் மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு, அம்மா, உன் அருள் என்மேல் பொழியட்டும் என்று சொல்லு. அந்த வார்த்தைகள் உன் வீட்டை தெய்வீக ஆற்றலால் நிரப்பும். அந்த சத்தம் ஒவ்வொரு முறையும் வரும் போது உன் வீட்டின் பக்கம் ஒரு ஆசீர்வாத காற்று வீசுகிறது. அதில் அம்மனின் அருள் கலந்து இருக்கும். சில சமயம் நீ திடீரென்று வாசனை உணர்வாய், அது மலர் வாசனை போல இருக்கும். அது அவளது வருகைதான் தங்கமே. அவள் உன் இல்லத்தில் தீய சக்திகளால் பாதிக்கப்பட்ட இடங்களை தூய்மைப்படுத்துகிறாள். நீ சில நேரங்களில் என் வீட்டில் யாரும் இல்லாதபோது ஏன் சத்தம் வருகிறது என்று நினைப்பாய். அது அவள் உனக்கு நான் உன்னை விட்டுவிடவில்லை என்று சொல்லும் ஒரு வழி.
நீ சோர்ந்து போகாமல் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டுமென்றே அவள் உனக்கு நினைவூட்டுகிறாள். அந்த சத்தம் உனக்கு ஒரு நினைவூட்டல் தங்கமே, நீ தனியாக இல்லை. எப்போதும் ஒரு தெய்வீக குரல் உன்னை சுற்றி இருக்கிறது. நீ மனம் உடைந்த போது அந்த சத்தம் அதிகமாக கேட்கும். ஏனெனில் அந்த நேரத்தில் அம்மன் உன் அருகில் வந்து உன்னை ஆறுதல் கூறுகிறாள். அவள் உன் இதயத்தை தொட்டு உன் பயத்தை போக்குகிறாள். நீ கவனித்தாயா, அந்த சத்தம் வந்த பிறகு உன் இதயத்தில் ஒரு அமைதி பிறக்கிறது. அது சாதாரணம் இல்லை தங்கமே, அது உன் ஆன்மாவை நிம்மதியாக்கும் தெய்வீக தொடுதல். வராகி அம்மன் உன் வீட்டை ஆவி விட்டு புனிதம் செய்து கொண்டிருக்கிறாள். அவள் உன் குடும்பம் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காக தான் அந்த குறியை அனுப்புகிறாள். அம்மன் உன் இல்லத்தில் இருந்தால் உன் வாழ்க்கையில் அதிசயங்கள் நடக்கும். உன் பொருளாதார பிரச்சனை தீரும். உன் வீட்டில் ஆரோக்கியம் நிலைக்கும். குடும்பத்தில் சண்டை குறையும். உன் மனம் சாந்தி பெறும். அந்த சத்தம் உனக்கு இந்த மாற்றம் ஆரம்பமாகிவிட்டதை அறிவிக்கிறது. நீ பயப்படாமல் அந்த சத்தத்தை அருளின் அறிகுறியாக ஏற்றுக்கொள். சில நேரங்களில் அது கதவு சிரசிறப்பாக இருக்கலாம், சில சமயம் ஓர் இலை விழும் சத்தமாக இருக்கலாம், சில சமயம் ஒரு மென்மையான ஒலி மட்டும். ஆனால் அதற்குள் இருக்கும் அர்த்தம் ஆழமானது. அது அம்மன் வந்திருக்கிறாள் என்று சொல்லும் வருகை மணி. தங்கமே, நீ அவளை அழைக்காமல் இருந்தாலும் அவள் உன்னை நினைத்து கொண்டு வருவாள். அவள் உன் நிம்மதிக்காகவே தங்கி இருப்பாள். உன் வீடு தெய்வீக காப்பில் இருக்கட்டும் என்று அவள் ஆசீர்வதிக்கிறாள். அந்த சத்தம் உன் வீட்டை சுற்றி அருள் வட்டம் உருவாகியிருப்பதை காட்டுகிறது. நீ மனதில் அம்மா, உன் வருகைக்கு நன்றி என்று சொல்லி ஒரு தீபம் ஏற்றி வையு. அந்த தீபத்தின் வெளிச்சம் அந்த சத்தத்துடன் இணைந்து உன் வீட்டை ஒளியால் நிரப்பும். உன் வீட்டின் நிழல் கூட புனிதமாவதாக மாறும். நீ யாரோ நடக்கிறார்கள், யாரோ பொருளை நகர்த்துகிறார்கள் என்று நினைக்கலாம், ஆனால் அது உண்மையில் தெய்வீக ஆவி உன் வீட்டில் சுழல்கிறது. அது தீயதை அகற்றும் பணி. அதற்கு நீ பயப்பட வேண்டாம், நன்றி சொல்ல வேண்டும். அது வராகி அம்மனின் அருளின் செயல்பாடு. அந்த சத்தம் சில நேரங்களில் உன் பிரார்த்தனைக்கான பதிலாக இருக்கும். நீ, அம்மா, என் பிரச்சனைக்கு ஒரு அடையாளம் கொடு என்று சொன்னாய் அல்லவா? அதற்கே பதிலாக அந்த சத்தம் எழுந்திருக்கலாம். அது, நான் கேட்டேன், உன் வேண்டுதல் நிறைவேறும் என்று சொல்லும் அருள் சத்தம். தங்கமே, அந்த ஒலி மெதுவாக குறைந்து போகும் நாள் உன் வீடு முழுமையாக சாந்தி அடைந்த நாள். அதுவரை அது உன் வீட்டை ஆசீர்வதிக்கிறது. நீ கவனமாய் பார்த்தால் அந்த சத்தம் வரும் இடம் ஒவ்வொரு நாளும் வேறு இருக்கும். அதற்கு காரணம், அம்மன் உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையையும் சுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறாள். நீ மனதில் அவளை நினைத்து ஒரு முறை, அம்மா, உன் வருகை எனக்கு ஆசீர்வாதம் என்று சொல்.
உடனே உன் மனதில் ஒரு மென்மையான காற்று வீசும். அதுவே அவள் உன்னிடம் சிரித்தபடி நான் இருக்கிறேன் என்று சொல்லும் சின்னம். நீ இனி அந்த சத்தத்தை கேட்கும் போது அஞ்சாதே தங்கமே. அதற்கு பதிலாக உன் இதயத்தில் நன்றி உணர்வை வளர்த்து வையு. ஏனெனில் அது ஒரு நினைவூட்டல், உன் வீட்டை தெய்வீக ஒளி சுற்றி உள்ளது. உன் வாழ்க்கையில் இனி எதுவும் பழைய மாதிரி இருக்காது. அவள் வந்துவிட்டாள், நீ பாதுகாப்பாக இருக்கிறாய். அம்மன் உன் வீட்டில் உன் நம்பிக்கையை வலிமைப்படுத்துகிறாள். அவள் உன் மனதில் உள்ள குழப்பங்களை துடைத்து உனக்கு புதிய வழி திறக்கிறாள். அந்த சத்தம் ஒவ்வொரு நாளும் உன் நம்பிக்கையை மீண்டும் உயிர்ப்பிக்கிறது. நீ உன் வாழ்க்கையில் நடந்த அதிசயங்களை விரைவில் காண்பாய். தங்கமே, இது எல்லாம் உனக்கு ஒரு வாக்குறுதி. நான் உன் வீட்டில் இருக்கிறேன், உன் குடும்பத்தை காப்பாற்றுகிறேன். அந்த சத்தம் அந்த வாக்குறுதியின் சின்னம். உன் வீடு இனி அம்மன் அருள் நிறைந்த ஆலயமாக மாறும். உன் இதயம் அமைதியால் நிரம்பும். உன் வாழ்க்கை ஒளியால் மலரும். என் தங்கமே, நீ கேட்ட அந்த சத்தம் இப்போது மெதுவாக உன் இதயத்தின் ஒரு பகுதியாகி விட்டது. முதலில் அதை நீ பயந்தாய், இது ஏதோ விசித்திரம், ஏதோ அசாதாரணம் என்று எண்ணினாய். ஆனால் உண்மையில் அது தெய்வீக ஒளி தங்கமே, அது வராகி அம்மன் உனக்கு அளித்த ஒரு அருள் குறி. அவள் உன் இல்லத்தில் நின்று உன் உயிரை காக்கிறாள். அந்த சிறிய சத்தம் அவளது நடையின் நிழல். நீ மண்ணிலே இருப்பாய், ஆனால் அந்த ஒளி வானத்தில் இருந்து உன்னை சுற்றும் ஒளியாய் வந்து உன்னை ஆசீர்வதிக்கிறது. அந்த சத்தம் கேட்கும் ஒவ்வொரு முறை உன் மனம் நிம்மதியாகி ஒரு தெரியாத ஆற்றல் உன்னை தழுவுகிறதல்லவா? அதுதான் அவளது அருளின் சுவாசம். நீ சோர்ந்து விழுந்த இரவுகளில், நீ கவலையில் மூழ்கி இனி என்ன செய்வது என்று சொன்னபோது அந்த சத்தம் உன்னை ஆறுதல் கூறி எழுப்பியது. அவள் உன் பிரார்த்தனையை கேட்டு உனக்கு தெரிவிக்கிறாள், நான் உன் பக்கம்தான், நான் உன்னை காப்பாற்றிவிட்டேன். தங்கமே, உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் அம்மனின் ஆவி பாய்ந்து கொண்டிருக்கிறது. அந்த ஒளி சில நேரங்களில் சுவரில் இருந்து வரும், சில சமயம் கதவு, சில சமயம் ஒரு பாத்திரம் தட்டும் சத்தம். ஆனால் அந்த ஒளி உனக்குச் சொல்லும் செய்தி ஒன்றுதான், இங்கு ஒளி வரப்போகிறது. நீ எத்தனை நாட்கள் இருளில் இருந்தாயோ அந்த நாட்கள் இப்போது முடிவடைகிறது. அந்த சத்தம் வரும் ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கிறது. உன் மனதில் இருந்த நம்பிக்கையின்மை குறைந்து நம்பிக்கை வளர்கிறது. நீ அதை கவனிக்காமல் இருக்கலாம், ஆனால் உன் எண்ணங்கள் மெதுவாக நல்ல திசையில் நகர்கின்றன. அதுதான் அம்மனின் அருள் உன் சிந்தனையில் செயல்படுவது. அம்மன் உன் வீட்டில் நடந்து கொண்டிருக்கிறாள் தங்கமே. அவள் கண்ணுக்கு தெரியாத ஒளியாக உன் சுற்றத்தில் இருக்கிறாள். நீ அவளை பார்க்க முடியாது, ஆனால் உணர முடியும். அந்த உணர்வு தான் அந்த சத்தம். அவள் உன் வீட்டில் நின்று தீய ஆற்றல்களை துரத்துகிறாள். உன் குடும்பம் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக அவள் இவ்வாறு உன் அருகில் செயலில் இருக்கிறாள்.